எப்பேற்பட்ட உணர்ச்சி சுனாமி அடிச்சாலும் உங்களுக்குள்ள அந்த அமைதியை உங்களுக்கு எடுத்துட்டு வந்துக்கிறது. அரை மணி நேரத்துக்குள்ள அந்த அமைதிக்குள்ள வந்து எஸ்டாப்ளிஷ் ஆயிட்டீங்கன்னா நீங்கள் ஜீவன் முக்தர்கள், வேற ஒண்ணுமே இல்லை. எப்பேற்பட்ட உணர்ச்சி கொந்தளிப்பு நடந்தாலும் அரை மணி நேரத்திற்குள் உங்களை நீங்களே மீட்டெடுத்து வந்து அமைதிக்குள் வைத்துக் கொள்ள முடியுமானால், ஆத்ம ஞானத்தில் நிலைநிறுத்திக் கொள்ள முடியுமானால் நீங்கள் ஜீவன் முக்தர்கள். கிருஷ்ணர் ரொம்ப அழகா சொல்றாரு, ஆத்ம ஞானத்தில் நிலைபேறு. அது நடக்கிற வரைக்கும் உண்மை பொருளை பற்றிய ஆராய்ச்சி செய்து மனதை கொண்டு வருதல். இது ரெண்டே ரெண்டு தான் சொல்றார். ஒண்ணு, நாள் முழுவதும் உங்களுக்குள் இருக்கின்ற அமைதியில், உங்களை பற்றிய தெளிவான அமைதியில் நிலை பெற்றிருங்கள். அந்த நிலை பேறு விலகி போய் மனம் துக்கத்துல அலைஞ்சதுன்னா, துக்கத்துல சிக்கிருச்சுன்னா, அதுல இருந்து அதை மீண்டும் எடுத்து வந்து திரும்பவும் அமைதிக்குள் கொண்டு வந்து நிறுத்துங்கள். உண்மை பொருள் என்ன அப்படின்ற ஆராய்ச்சியின் மூலமாக மனதை மீண்டும் எடுத்து வந்து அமைதிக்குள் நிறுத்துங்கள். இந்த ரெண்டு தான் இன்றைய செய்தியின் மொத்த சாரம். மொத்த சாரம் என்னன்னா, உங்களை உங்களுக்குள் இருக்கும் அமைதியிலேயே ஆனந்தமாக வைத்திருங்கள். அது இல்லாமல் தடுமாறி நிலைமாறி போகும் பொழுதெல்லாம் மீண்டும் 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 யோசித்து உண்மை பொருளை பற்றிய ஆராய்ச்சியை செய்து, எது சரி எது தவறு ஆராய்ச்சி செய்து அந்த நிலைக்கே உங்களை கொண்டு வாருங்கள். இது ரெண்டு தான் சாரமாக கிருஷ்ணன் நமக்கு அளிக்கின்ற செய்தி. இதை செய்தீர்களானாலேயே உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய உயர்வடையும். நீங்க உங்களை பத்தி வச்சிருக்கிற கருத்து, இந்த உலகத்தை பிரபஞ்சத்தை பத்தி வச்சிருக்கிற கருத்து, இந்த மனித இனத்தை பத்தி வச்சிருக்கிற கருத்து, கடவுளை பத்தி வச்சிருக்கிற கருத்து, இந்த நான்குமே உங்களை மீண்டும் மீண்டும் உங்களுக்குள் இருக்கின்ற அமைதிக்குள்ளும் ஆனந்தத்திற்குள்ளும் தள்ள வேண்டும். அந்த மாதிரியான கருத்துக்களாக வைத்திருந்தால் நீங்கள் ஜீவன் முக்தர்கள். ஆனா இந்த நான்கை பற்றி நீங்க வச்சிருக்கிற கருத்துக்கள் உங்களை திரும்ப திரும்ப துக்கத்துக்குள் தள்ளுமானால் நீங்கள் சாதாரண துக்கத்தில் இருக்கும் மனிதர்கள்.
மொத்த சாரம் என்னன்னா, எது அறியப்பட வேண்டியதோ அதை அறிந்து எதனால் மனிதன் பரமானந்தம் அடைகிறானோ அப்படின்னா, எந்த கருத்துக்களை தெரிந்து கொள்வதனால் மனிதன் தனக்குள்ளேயே இருக்கின்ற ஆனந்தத்தை அடைகிறானோ அது தெரிந்து கொள்ளப்பட வேண்டும். இந்த நாலு கருத்து தான் உங்களை சுத்தி இருக்கிற மனித இனத்தை பற்றி நீங்க பத்தி நீங்க வச்சிருக்கிற கருத்து. சில நேரத்துல என்ன பண்றோம், நமக்கு செத்தப்புறம் நரகம் கிடைக்காதுப்பா. காரணம் என்ன? இப்பவே நரகத்துல வாழ்ந்துட்டோம். சில நேரத்தில் ரொம்ப மோசமான கருத்துக்களை வைத்திருக்கிறோம் நம்மளை சுத்தி இருக்கவங்களை பத்தி. நாம யாருமே உண்மையிலேயே நம்முடைய குடும்பத்தோடோ கணவன் மனைவியோடோ வாழறதில்லை. அவங்கள பத்தி நாம வச்சிருக்கிற கருத்துக்களோடு தான் வாழுகிறோம். அதனாலதான் ஒரே வீட்டுல எல்லாரும் வாழ்ந்தா கூட ஒருத்தர் ஒருத்தர் கண்ணை பார்த்துக்கிறது இல்ல. ஆழ்ந்து பாருங்க, எத்தனை தரம் ஒருத்தர் ஒருத்தர் ஆழமா கண்ணை பார்த்துக்கிறோம்? கிடையாது. ஏன்னா அவர்களை பற்றி நாம் வைத்திருக்கும் கருத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு ஆறு மாசம்தான் கணவனோடு மனைவியோடு வாழறது கல்யாணம் ஆன புதுசுல. அதுக்கப்புறம் என்ன பண்றது? கணவன் மனைவியை பத்தி ஒரு கருத்து வச்சிருவார், இது நமக்கு வந்த சாபம். அந்த அம்மா என்ன பண்ணும்? இது நமக்கு கடவுள் கொடுத்த சாபம், ஏதாவது ஒரு கருத்து. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த கருத்தோடு தான் வாழுகின்றோம். அதனால உங்களை சுத்தி இருக்கிற மனித சமூகத்தின் மேல வச்சிருக்கிற கருத்து, உலகத்தின் மீது வைத்திருக்க பிரபஞ்சத்தின் மீது வைத்திருக்கிற கருத்து, கடவுள் மீது வைத்திருக்கிற கடவுளை பற்றி வைத்திருக்கிற கருத்து, உங்களை பற்றி வைத்திருக்கிற கருத்து, இந்த நான்குமே மீண்டும் மீண்டும் உங்களுக்குள் இருக்கின்ற ஆனந்தத்திற்குள் உங்களை கொண்டு வருமாறு இருக்குமானால் நீங்கள் ஜீவன் முக்தர்களாக வாழ்கிறீர்கள். ஜீவன் முக்தின்னா இதுதான், வேற ஒண்ணுமே இல்லை. இதுதான் ஜீவன் முக்திக்கான விளக்கம்.